எல்லாத்துக்குமே வணக்கங்க. எனக்கு நம்ம சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம சேனலில் தசாங்கம் வந்து எப்படி நம்ம வீட்டில் செய்யறது, என்னென்ன பொருள் வச்சு செய்யறதுன்னு பார்த்தாங்க. இன்னைக்கு நம்ம சேனலில் தசாங்கம் வந்து எப்படி நம்ம வீட்டில் ஏற்றி வைக்கலாம், எதுக்காக ஏற்றி வைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கற்பூரம் வச்சு தசாங்கம் வந்து ஏற்றி வச்சிருக்கிறேங்க. இது வந்து நம்ம வீட்டில் ஹோம்மேடாக செஞ்ச தசாங்கம் தாங்க. தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்க, நம்ம சேனலில் பதிவு இருக்குதுங்க. தசாங்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பவுடர் மாதிரி தாங்க இருக்குது நம்மளுக்கு. நான் கிட்டத்தட்ட செஞ்சு ஒரு 3 மாதம் ஆச்சுங்க. ஒரு 100 ரூபா 120 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் தான் நான் பொருளெல்லாம் வாங்கினேங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்குது. 3 மாதத்துக்கு நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குதுங்க. நீங்களும் கட்டாயமாக அந்த பதிவை பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். தசாங்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பூனில் வச்சு நம்ம கப்பு மாதிரி நம்ம கூட ஏற்றிக்கலாங்க. தசாங்கம் வந்து நம்ம கடையில் வாங்கினா இந்த மாதிரி கூம்பு வடிவில் ஒரு குப்பி மாதிரி தருவாங்க. இதில் கூட நம்ம தசாங்கத்தை ஃபில் பண்ணிட்டு நம்ம பற்ற வச்சுக்கலாங்க. இது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு பிளேட் எடுத்துருக்குறேங்க. இந்த தசாங்கத்தை வந்து இந்த மாதிரி இந்த கூம்பில் வந்து நம்ம போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி வச்சு லைட்டாக தட்டி விடணுங்க. நீங்கள் லைட்டாக தட்டி விட்டுட்டு எடுத்தீங்கன்னாவே கூம்பு மாதிரி வந்துருங்க. ஆனால் லைட்டாக உடஞ்ச மாதிரி தான் இருக்குங்க ஃபஸ்ட் டைமு. பாருங்கள், இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணி மாதிரி நம்மளுக்கு கிடைக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கூம்பு மேலே நான் லைட்டாக சூடம், அதாவது கற்பூரம் வச்சுருக்கிறேங்க. பற்ற வச்சுக்கலாங்க இதைய. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் நல்லா எரிஞ்சு வந்தாவே அணைஞ்சிருங்க. 1 to 2 நிமிஷத்துல நல்லாவே அணைஞ்சு வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1 நிமிஷத்துக்கு மேலாச்சுங்க. நம்மளே அணைச்சி விட்டுறலாங்க. நல்லா புகை வருங்க. இதில் நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குதுங்க. இது நம்ம சுவாசிச்சா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகத்திலே யாகம் போடுவாங்க பார்த்தீங்களா, அதில் போடுற பொருள் தான் நம்ம நிறைய போட்டிருக்கிறோங்க. ஜாதிக்காய் அந்த மாதிரி பொருள்களுங்க. நம்ம ஞாயிற்றுக்கிழமை வியாழக்கிழமை அந்த மாதிரி நாள்களில் சாமிராணி பிடிப்பாங்க. அப்போ அந்த சாமிராணி கூட கூட இந்த பொடியை நீங்கள் போட்டுக்கலாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் சுற்றி போடுவோம் பார்த்தீங்களா, அது கூட நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாங்க. ரொம்பவே நறுமணம் நல்லா இருக்குங்க. நம்ம சேனலில் தசாங்கத்தை பற்றி ஒரு 2 அல்லது 3 பதிவுகள் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோங்க. அதையும் நீங்கள் தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஒரு கோயிலுக்கு போனோன்னா எந்த மாதிரி நறுமணம் கிடைக்குமோ அந்த மாதிரி நறுமணம் கிடைக்குங்க. ஒரு கோயிலுக்கு போன உணர்வு வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பாக்கெட்டில் கூட ஒரு 40 ரூபாய் 50 ரூபாய்க்கு விற்குதுங்க. அது கூட நீங்கள் வாங்கி வைக்கலாங்க. இந்த புகையை வந்து நம்ம சுவாசிக்கிறனால நல்லா புத்துணர்வாமல் இருக்குங்க. இந்த பதிவில் நம்ம எப்படி தசாங்கம் வந்து ஏற்றி வைக்கலான்னு பார்த்தோங்க. நீங்கள் இந்த கூம்பு வடிக்கு பதிலாக நீங்கள் இந்த ஸ்பூன் மாதிரி வச்சு இந்த மாதிரி கூட வச்சுக்கலாங்க. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன பொருள் வச்சு நம்ம தசாங்கம் செய்யலான்னு பதிவு பண்ணியிருக்கிறேங்க. அதை மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த தசாங்க பொடி பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டு மருந்து கடைகளும் மளிகை கடையிலும் கிடைக்குங்க. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாங்க.